மஹா ஸ்ரீ சூரியக்கவிராயர் கணேஷ் சுந்தரேசன் ஞான மந்திர மென்குரல் அதிர்வில் ஓங்கி ஒலிக்கும் மஹா ஸ்ரீ மகா ஆத்மா. ஞான தானம் செய்திட மலேசிய திருமண்ணிற்கு தமிழ் மணக்கும் நண்பர்களோடு பயணம் மேற்கொண்ட காலம். 10 நாட்கள் தினம்தோறும் சத்சங்கம் நடத்திய காலம். எல்லா மணித்துளிகளிலும் ஓங்குதலுக்கான உபதேசம் நிகழ்ந்த காலம், நிகழ்த்தப்பட்ட காலம். இது மட்டுமே தீட்சை, நான் மட்டுமே சத்குரு, நானே கடவுள், நானே அவதாரம் என்று ஒடுக்கம் போதிக்கும் மூடர்களை வேர் அறுக்க மலேசிய பயணத்தில் விதை தூவிய காலம். எத்தனையோ பாடல்களை கேட்டிருப்பீர்கள், எத்தனையோ கவிதைகளை கேட்டிருப்பீர்கள். ஆனால் பாடல்களை கவிதையாக வாசிக்கும் ஓர் ஞான அனுபவம் கோலாலம்பூரில் கோலாகலமாய் அரங்கேற்றம் கண்ட காலம். பாடல்கள் என்பது இசை இலக்கண சந்தங்களுக்கு உட்பட்டது. கவிதைகள் என்பது மொழி இலக்கண கட்டமைப்பிற்கு உட்பட்டது. பாடல்கள் என்பது இசை இலக்கண சந்தங்களுக்கு உட்பட்டது. கவிதைகள் என்பது மொழி இலக்கண கட்டமைப்பிற்கு உட்பட்டது. இதனால் ஏற்படும் ஓசை நயம்தான் மொழியையும் ஒலியையும் சிதைக்காத வண்ணம் காலப் பொக்கிஷமாய் ஓங்கி நிற்கிறது. அந்த ஓங்குதலை உணர்த்தும் புதிய முயற்சியே பாட்டுக்கவி என்னும் பரிணாமம். ஓங்குதலை உணர்த்தும் புதிய முயற்சியே பாட்டுக்கவி என்னும் பரிணாமம் பரிமளித்த காலம். பாடல்களை கவிதையாக வாசிக்கும் ஓர் ஞான அதிர்வே பாட்டுக்கவி. பாட்டுக்கவியாய் அதிர்ந்து கொண்டே இருக்கும் ஞான பிரம்மாண்ட வைப்பே மஹா ஸ்ரீ மகா ஆத்மா. சூரிய பாடல்கள் கவிதா பிரவாகமாய் மலேசிய காற்று மண்டலத்தை கற்கண்டு மண்டலமாய் மாற்றிய காலம்.
அந்த இறந்த காலம் நிகழ்காலமாய், காலம் காலமாய் மஹா ஸ்ரீ மகா ஆத்மாவாய் வெளிப்பட்டு கொண்டே இருக்கும் ஞான பிரம்மாண்டத்தின் ஓங்குதல் ரகசியம். இனி உங்கள் செல்களை புதுப்பிக்க செல்லிடப் பேசியான செல்போனிற்குள் அதிர்ந்து கொண்டே இருக்கும் மஹா ஸ்ரீ மகா ஆத்மா உணர்ந்தால் சகலமும் சித்தி பெறும். மஹா ஸ்ரீ மகா ஆத்மா பாட்டுக்கவி 2. பல்லவி. ஒவ்வொரு நிகழ்வும் பரீட்சை, ஒவ்வொரு நொடியும் பரீட்சை, ஒவ்வொரு செயலும் பரீட்சை, ஒவ்வொரு பயனும் பரீட்சை. தேர்வுக்காக குழந்தை போலே நானும் அழுகின்றேன், தேர்வுக்காக குழந்தை போலே நானும் அழுகின்றேன். என்னை தேற்றி உன்றன் தேர்வெழுத வரமும் கேட்கின்றேன். ஜீவமை பொருளுன் பரீட்சை ஆணவத்தின் வேர் அறுக்கும். ஆத்மா உன் பள்ளிக்கூடம் பிறவிதனை சீர்படுத்தும். ஒவ்வொரு வாக்கும் பரீட்சை, ஒவ்வொரு பொருளும் பரீட்சை, ஒவ்வொரு அறிவும் பரீட்சை, ஒவ்வொரு சார்பும் பரீட்சை. சரணம் 1. பக்குவம் பெறுவதற்கே தேர்வு வைக்கிறாய் உயிரே, பக்குவப்படுத்தி என்னுள் விதை விதைக்கிறாய். பக்குவம் பெறுவதற்கே தேர்வு வைக்கிறாய் உயிரே, பக்குவப்படுத்தி என்னுள் விதை விதைக்கிறாய். வாழ்வில் வந்த துன்பம் துயரம் சோதனை என்றாய் உயிரே, தாங்கும் திறனை நீயே தந்து சாதனை செய்தாய். கேள்வி தந்து திணறும் போது பதிலைச் சொல்கின்றாய், கேள்வி தந்து திணறும் போது பதிலைச் சொல்கின்றாய் உயிரே, பதிலுக்குள்ளே கேள்வி வைத்தும் தேர்வு செய்கின்றாய். எந்த விடை வந்தால் என்ன, எல்லாமே ஆணவம்தான். எந்த விடை வந்தால் என்ன, எல்லாமே ஆணவம்தான். உயிரே, கேள்வி தன்னை சமர்ப்பணம் செய்தேன், அனுபவமாய் ஆனாய், எந்தன் அதிசயமாய் நிறைந்தாய் உயிரே. ஒவ்வொரு மனமும் பரீட்சை, ஒவ்வொரு உடலும் பரீட்சை, ஒவ்வொரு உயிரும் பரீட்சை, ஒவ்வொரு நிலையும் பரீட்சை.
சரணம் 2. கற்றதினால் குற்றம் ஏற்றி நடுங்க வைக்கிறாய் உயிர்ப்பே, பெற்றுக்கொண்ட பொருளின் பாரம் தாங்கச் சொல்கிறாய். கற்றதினால் குற்றம் ஏற்றி நடுங்க வைக்கிறாய் உயிர்ப்பே, பெற்றுக்கொண்ட பொருளின் பாரம் தாங்கச் சொல்கிறாய். வாழ்க்கை முழுதும் பயணம் பயணம் ஓட வைக்கிறாய் உயிர்ப்பே, ஓடி ஓடி அலுத்த பின்பே உணர வைக்கிறாய். உணர்ந்து உணர்ந்து உற்றதென்ன கர்மம் என்கிறாய் உயிர்ப்பே, கர்மத்தோடு ஆணவ மாயை தேர்வு வைக்கிறாய். போதும் போதும் பாடம் உயிரே, தேர்வில் தேரும் நேரம் சொல்வாய். போதும் போதும் பாடம் உயிரே, தேர்வில் தேரும் நேரம் சொல்வாய். தேர்வுக்கென்னை தந்தேன் என்னால் எழுதும் மறையும் எழுதா மறையும் எல்லாம் எல்லாம் நீயே உயிர்ப்பே, எல்லாம் எல்லாம் நீயே உயிர்ப்பே. ஒவ்வொரு ஜனனமும் பரீட்சை, ஒவ்வொரு மரணமும் பரீட்சை, ஒவ்வொரு கர்மமும் பரீட்சை, ஒவ்வொரு மாயையும் பரீட்சை.